கணானாம் துவாஹா
கணபதே ஹவாமகே,
பிரியாணாம் துவாஹா
பிரியபதே ஹவாமகே,
நிதினாம் துவாஹா
நிதிபதே ஹவாமகே.
ஓம் ஈஸ்வரா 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 ஈஸ்வரா. நம்ம குதிரையோட ஜாதகப்படி சந்திரன் நீச்சாயிடுத்து.
என்ன சாமி, பம்பாயில பார்த்த ஜோசியர் எல்லா கிரகமும் சரியா இருக்குன்னு சொன்னாரே.
அவன் கிடக்கிறான் மடையன் மடையன். சந்திரன்ல போய் அடிக்கடி அமெரிக்கன்ஸ் காலை வச்சுட்டு வந்துட்டாலோ இல்லையோ, அதனால அது நீச்சம் ஆயிடுத்து. அதனாலதான் நான் யாருக்கு பலாபலன் சொன்னாலும் சந்திரனை நீக்கிட்டு சொல்றது. இப்ப நம்ம குதிரைக்கும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு.
சாமி, நீங்க மனசு வச்சா எதைத்தான் செய்ய மாட்டீங்க. சூரியனே உதிக்காம பொழுத விடிய வச்சிருவீங்களே.
ஆகா, இது என்ன ராஜ பரம்பரை? இதெல்லாம் ராஜ பரம்பரை. பால்யத்துல குதிரை ஏத்தம் யானை ஏத்தம் எது எது கிடைக்கிறதோ அது வெள்ளம் ஏறி பழகிக்கணும் பெரியவா சொல்லுவா. பாருங்க, நம்ம இளையராஜா அவனை விடலையே.
ஆ, பொய் சொல்றீங்க பொய் சொல்றீங்க. ஜமீனத்தான் அப்பவே அரசாங்கம் எடுத்துக்கிச்சேன். இப்போ எங்களை போய் ராஜ பரம்பரை அது இதுன்னு சொல்லி ஏ சாமி என்ன கிண்டலா பண்றீங்க?
இளையராஜா நான் கிண்டல் பண்ணுவானா? அரசாங்கத்துக்கு என்ன பாலிசி இருக்கு? முன்ன ஜமீன் ஒழிப்புன்னு சொன்னா இப்ப பிச்சைக்கார ஒழிப்புன்றா, நாளைக்கு மனுஷன் ஒழிப்புன்னு வந்துடுச்சுன்னா என்ன பண்றது? அதுக்குதான் ராஜா பிறக்கிறப்பயே பகவான் தலையில எழுதியிருக்கு, நீங்க எல்லாம் ராஜா, மத்தவாள்லாம் பிச்சைக்காரன் எழுதியிருக்கா. இது அரசாங்க சட்டம் போட்டு நிறுத்திட முடியுமோ?
சாமி சாமி, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அவன் குழந்தை, அவனுக்கு புரியாது. நீங்க போய் குதிரைக்கு ஜாதகம் கணிங்க சாமி.
ஜாதகம் எழுதிடலாம். எங்க அத்திம்பேர் ஊர்ல இருந்து வரணும். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தட்சிணை இருந்தா பெட்டரா இருக்கும். ஏ மாட்சி, ஓய் சாஸ்திரி, அத்திம்பேரை கூட்டிட்டு போய் குதிரைக்கு ஜாதகம் எழுதணுமா? சீக்கிரம் வாங்க, காய்கறிலாம் எடுத்துட்டோம்.
சாமி நீங்களே கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணி மேல
குதிரை வேலையா? அம்பிகே காமாட்சி லட்சியம்மா, நீங்க ஏறலாம், நான் போய் ஜாதகம் கடிச்சுட்டு வரேன்.
எந்திரி எந்திரி எந்திரி. நீங்க எல்லாம் இந்த பெஞ்ச காலி பண்ணிட்டு அந்த பக்கமா போய் உட்காருங்க. போ. இன்னைக்கு தம்பிக்கு ஸ்பெஷலா வசதி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா படிப்பு வராது.
ஏன் சார் மோகன் உட்கார்ந்து படிக்க போறானா இல்ல படுத்து தூங்க போறானா?
படுத்து உருள போறான், அது தம்பியோட இஷ்டம். ரயில்ல பெரிய மனுஷங்களுக்காக ஃபர்ஸ்ட் கிளாஸ், ஏர் கண்டிஷன் கிளாஸ்ன்னு ரிசர்வேஷன் பண்ணல, அந்த மாதிரி பள்ளிக்கூடத்திலையும் ஒரு கிளாஸ் பண்ண சொல்ல.
தம்பி, பாடத்தை ஆரம்பிக்கலாங்களா?
ஏன் சார் தினமும் பாடம் நடத்துறீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கல?
ஆமா சார், தமாஷா இன்னைக்கு ஊர் விவகாரத்தை பத்தி பேசுங்களேன். தம்பி ரொம்ப கலப்பா இருக்கு.
அமைதி அமைதி. கவிதை சுவை இனிக்க பாடியவர் கம்பன். காவிய நயமிக பாடியவர் யார்? சுந்தரம், நீ சொல்லு. இளங்கோ. பாலியல் உயர்வுக்கு பாடியவர்
புகழேந்தி.
அறிவியல் நிரம்ப பாடியவர்
திருவள்ளுவர்.
அனைத்தும் இணைத்து பாடியது யார்?
யாரு? நம்ம சினிமா கவிஞர் தான்.
ராமா. சுந்தரம், நீ சொல்லு.
ராமலிங்க அடிகள்.
இல்ல. கோபி.
சேக்கிழார்.
குமார்.
பட்டினத்தார்.
மோகன்.
சார், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை நான் எப்பவும் தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்ல.
ஆமா சார், யமனுக்கு என்ன வாகனம்னு கேளுங்க. தம்பி எரும கடான்னு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவார்.
என்ன என்ன பண்ண சொல்றேன்? யார் யார் எவ்வளவு பாவம் பண்ணிருக்காளோ அதாவது அவ தலையில. ஐயோ
ஐயா பெரியவரே, தெரியாம உங்க மேல பட்டுருச்சு. நாங்க விளையாடிட்டு இருந்த பந்து, பந்த தந்துடுறீங்களா?
ஆஹா, நீதான் பந்து விளையாடணும்னா பார்த்தேளா? விளையாடுற
யோ, ஏன் அவனை போட்டு அடிக்கிற?
அவன் தான் என்ன பந்தால அடிச்சான்.
அவன் அடிச்சான், நான் தான் அடிச்சேன்.
ஆமா, பார்த்தேடா இந்த பயலுக்கு என்ன திமிர்னு? எல்லாம் பயலுக்கு ராஜ்யம் என்ன போயிடுத்தோ.
யோ, மரியாதையா அந்த பந்து தந்தது. நாங்க விளையாட பந்து இல்ல.
விளையாட பந்து இல்லைன்னா ஓடி பிடிச்சு விளையாட.
ஓஹோ, டேய் வாங்கடா எல்லாரும், இவங்களையே ஓட விட்டு நாம புடிச்சு விளையாடுவோம்.
ஐயோ,
ஏடி, என்னடி இது அநியாயம்? உங்களுக்கு எல்லாம் என்ன கேடுகாலம் வந்துடுதோ? உங்களுக்கு எல்லாம் தேரியில தனியா கேணி வெட்டி வச்சிருக்காளே, அங்க போய் எடுக்காம இங்க எதுக்காக வந்த? எங்க கிணத்துல தண்ணி எல்லாம் வத்தி போச்சுமா. வத்தி போயிடுச்சமில்ல வத்தி. என்னடி இது? நாங்க சொல்லிட்டே இருக்கோம், நீங்க பாட்டுக்கு நின்னுட்டே இருக்கல. கொட்டுக்கடி ஜாலத்தை. குடிக்க மட்டும் ஒரு குடம் எடுத்துக்கிறோமா? குடிக்க குளம் குட்டை ஆத்துல போய் எடுத்துக்கணும். இது கோயில் குளம், நாங்க விட மாட்டோம். அம்மா அம்மா, என்னடி இது? நாங்க சொல்லிட்டே இருக்கோம், நின்னுட்டே இருக்கல. கழுவிகளா போங்கடி, ஓடுங்க. இனிமே இந்த பக்கம் வந்தீங்க ஆளை ஓடிச்சிருவேன். ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு குளிக்கம்பா, நாளை குளிக்க வருவா, அப்புறம் இந்த குளமே அவளுக்கு சொந்தம்பா. இதுகளுக்கு இடம் கொடுக்கறது மகா பாவம் தான்.
குடிக்க தண்ணி கூட அடுக்க விட மாட்டேங்கிறீங்க. ஆமா ஏழுங்க, அவங்க பானையெல்லாம் ஏன் உடைச்சீங்க?
ஏண்டி அம்மா அப்புச்சோம், இவன் நம்ம லட்சுமியோட கொழுந்தன் என்னமோ துரைன்னு வாழை, அவன் தான் இவன்.
ஆமா, நானே தான்.
துரை துரை, நீ ரொம்ப நல்ல பையனா இல்லையா? எங்க குடத்தெல்லாம் திருப்பி கொடுக்க சொல்ற கண்ணா.
இனிமே அவங்க வந்து வருத்த மாட்டீங்களே?
ஆ, புத்தி புத்தி செய்யவே மாட்டோம்.
சரி, அவங்க பானையெல்லாம் உடைச்சிங்களே, அதுக்கு
நாளைக்கே வேற புது பானையா வாங்கி கொடுத்துடுறோம்.
வாங்கி தந்துடுறோம்.
அவன் பத்து பசங்களை தன்னோட சேர்த்துண்டு நாங்க எல்லாம் எடுத்துட்டு வர்ற என்ன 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 பண்ணினான் தெரியுமோ?
என்ன பண்ண
என்ன பண்ணினானா?
என்னம்மா சிரிக்கிற? இல்ல, அவன் வீண் வம்பு எதுக்கும் போக மாட்டானே.
அப்ப நான் வம்புக்காரியா? நான் வாயாடியா? நான் ஊர் சண்டை வலிக்கிறவன்? எனக்கு ஒண்ணும் புரியலையே, அர்த்தமாகலையே.
அம்மா அம்மா, இவங்க
நீ நல்ல பையன் இல்ல, உன்னை பத்தி நாங்க ஒண்ணுமே சொல்லியே.
அம்மா, இவங்க எல்லாம் சேர்ந்து பாவம் அந்த நாங்க தண்ணி எடுத்துன்னு வரப்ப அவங்களோட சண்டை போட்டு அவங்க பானையெல்லாம் உடைச்சி விரட்டிட்டாங்கம்மா.
இதோ பாரடி அம்மா, நாங்க அவாள ஜலம் எடுக்க கூடாதுன்னு தடுத்தது என்னமோ உண்மைதான். அதுக்கோசரம் அவாளைய பானையை போட்டு உடைச்சுண்டு இல்லாத ரசாபாசம் எல்லாம் பண்ணிட்டு பழிய எங்க மேல போட்டுட்டா. அதுக்காக உன் குழந்தை என்ன பாடுபடுத்திட்டான் தெரியுமா?
என்ன பண்ண
என்ன பண்ணியானா? ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கோபிகாஸ்திரிகளுடைய சேலையை தூக்கிட்டு போனா மாதிரி
எங்க புடவைகளை எடுக்காத முறை, மத்தது எல்லாம் பண்ணிட்டான்.
பாரடி அம்மா, பிறந்தாத்துல நேக்கு கொடுத்தது இந்த ஒரே ஒரு குடம் தான். அதையும் அவன் உடைச்சிட்டான்.
போக்குறே இப்ப நான் அவனை என்ன பண்றேன் பாருங்க. டேய் துரை, துரை, போட போட. வந்திருக்கிறவங்க எல்லாம் யாரும் தெரியுமாடா உனக்கு? இவங்க எல்லாம் எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு பரோபகாரம் பண்றவங்க.
இல்ல
என்னடா இல்ல? அப்போ இவங்க எல்லாம் வம்புக்காரவங்கன்னு சொல்றியா? வாடா உள்ள, வாடா.
அடிக்காத அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ,
உன்னை விடுறதா? போக்கிரி பையனே.
ஐயோ அடிக்காத அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, அடிக்காத, ஐயோ அம்மா, என்ன விட்டு, ஐயோ விட்டு, ஐயோ அடிக்காத, அடிக்காத, ஐயோ அடிக்காத, ஐயோ அடிக்காத, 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 ஐயோ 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 ஐயோ.
என்னடா கத்துற? பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு காரியம் பண்ணும்போது வேடிக்கை பார்க்காம விஷமமா பண்றேன். உன் முதுகு தோலை உரிச்சிடுறேன் பாரு.
ஐயோ அண்ணி போதுடி, அடிக்காத, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அடிக்காத.
போதும்மா, விட்டுரு. குழந்தை பாவம் கதறான்.
ம், விடுறதா? இவனை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இவனை விடவே கூடாது. உன்னை பத்தி அவங்களுக்கு என்னடா தெரியும்?
அம்மா லட்சுமி, ஏதோ வாயால ரெண்டு வார்த்தை சொல்லி கண்டிப்பேன்னு பார்த்தா இப்படி போட்டு அடிச்சு கொல்றியம்மா. விட்டுறியம்மா, விட்டுரும்.
நீங்க சொல்றீங்களேன்னு விடுறேன்.
பாவம் குழந்தை சமத்த பயிரா இல்லையோ? ஏண்டா அம்பி, நீ எங்க பக்கம் சேர்ந்துண்டா நோக்கு இந்த மாதிரி அவஸ்தையெல்லாம் வருமோ?
ஐயா,
குழந்தை நல்ல லட்சணமா இருக்கான். அழகா கண்ணா, சமத்த நடந்துக்க வேண்டாம். இவனா ஐயா போறடி அம்மா, குழந்தை சமத்தா நடந்து விடுவான், நீ அடிக்காத. நாங்க வர்றோம். வரண்டா ராஜா. கண்ணு.
லட்சுமி,
எப்ப வருது?
வாங்க சாமி வாங்க.
ம், எங்கம்மா உன் ஆத்துக்கார காணோம்?
ஜமீன்தார பார்க்க போயிருக்காரு.
ஓஹோ,
ஆமா, உங்களை எங்க ரொம்ப நாளா காணோம்?
என்ன அப்படி கேட்டுட்ட? லோகமே தெரியுது. என் அத்தின் பேர் அமெரிக்காவில இருக்காரோ இல்லையோ, தொந்தரவு பண்ணி கூட்டிட்டு போன. அங்க போன உடனே அமெரிக்காவில ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலா கட்டி கும்பாபிஷேகம் நடத்திட்டு வந்தேன்.
அங்கேயே
அங்கேயே பகவத்கீதை கைக்கிறமோ இல்லையோ, அதுக்கு இடமாவது பொருளாவது. என்ன அப்படி கேட்ட? ஆப்பிரிக்கால இருந்து ஒரு அழைப்பு வெயிட்டிங்ல நிக்குது, அதுக்கு பிள்ளையார் சிலை கிடைக்கல, அலைஞ்சுட்டு இருக்கேன். ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு அழைப்பு இருக்கு நேக்கு,
ஆஸ்திரேலியா எங்க இருக்கு சாமி?
ஈரோடு பக்கத்துல அம்பி. ஆமா, அவன் எங்க துரை?
ஏன் சாமி?
அவன் பந்தா விளையாடுறான். அப்பா நல்ல குறியம்மா, அவன் அப்படியே வள வருங்காலத்துல ஒரு நல்ல சாம்பியன் ஆவான்.
என்னமோ நீங்க இப்படி சொல்றீங்க, அவன் ரொம்ப குறும்புத்தனம் பண்றான்னு எல்லாரும் குறை சொல்றாங்க.
சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா பால்ய வயசுல குறும்புத்தனம் பண்ணலையா? ஸ்ரீமத்த ராமச்சந்திரமூர்த்தி உண்டியில்லாத அந்த கூனி அடிக்கலையா? அதனால அவ கீர்த்தி எல்லாம் கெட்டா போயிடுத்து. நீ புள்ளைய இப்படியே வளமா உன் குடும்பத்து பேரை நன்னு எடுத்துருவன்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சாமி.
அவன் குரு நீச்சமா எடுத்து அவன் சொல்லிட்டு போலாம் தானே வந்தேன். அதுக்கு என்ன ஜாதகத்தை பார்த்தா போயிடுச்சு. என்ன பெரிய விஷயமா? பெரிய விஷயமா நேக்கு? ஐயோ, மூணாவது வயசுல கொண்டாந்து பஜகோவிந்தத்தை வச்சிருக்கானே, இது எப்படி அநியாயமோ இல்லையோ? லட்சுமி போச்சே, ஜாதக புக் எடுக்கிறதுக்கு இதை நம்ம கைபரதே எடுத்துட்டோம் பாருங்க. அதுல லட்சுமி பார்த்து செஞ்சிட வேண்டியதுதான் காலாகாலத்துல. பார்த்தாளா, குரு எட்டாம் வீட்டுல நீச்சம் ஆயிட்டான், அதனாலதான் ஊரெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கா. அதுக்கு என்ன செய்யறதுன்னா பெரிய வேலை ஒண்ணும் இல்லை. ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி குரு பூஜையில வச்சு ஒரு தாயத்து போட்டா போயிடுறது. வெறும் நாற்பது ரூபா தான் செலவாகும். லட்சுமி லட்சுமி வேற ஒண்ணும் இல்லை, என் மருமகளுக்கு சீமந்தம் வச்சிருக்கோம் நாளைக்கு. ஜமீன்ல எனக்கு சரியா வர வேண்டியது வரலை, அதனால ஒரு பிப்டீன் ருபீஸ் இருந்தா கொடுத்தீங்கன்னா நான் அப்புறமா திருப்பி கொடுத்துடலான்னு இருக்கேன்.
சாமி
நீ அங்கேயே இரு, நல்ல பந்து விளையாடப்பா, நல்லா முன்னேறி வா. ஆனா எங்க ஆத்து பக்கம் மட்டும் வந்து பந்து விளையாட வேண்டாம் கண்ணு. அப்போ நான் வரட்டுமா லட்சுமி?
வாங்க.
சாமி.
ஆ?